நான் திருவாரூர் மாவட்டத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது சென்னைக்கு ஒரு தபால் கொடுத்து அனுப்பி வைக்கப்பட்டது. தபால் கொடுத்து முடித்த பின் திரும்ப சென்னையிலிருந்து பேருந்து ஏறி திருவாரூர் பயணம் தொடங்கிய பொழுது பேருந்து முழுவதும் கூட்டம். கடைசி வரிசையில் ஆறு பேர் இருக்கையில் நான்கு பேர் மட்டுமே அமர்ந்திருந்தனர். அதில் ஒரு சீட்டு காலியாக இருந்தது. அதில் நான் அமர்ந்தேன். அருகில் பாறையை போன்று இறுக்கமாக ஒரு மனிதர் தன் பரந்த உடலை இரு சீட்டுகளில் படர்த்தி அமர்ந்திருந்தார். எனக்கு அலுவலகத்திலிருந்து கிளம்பிவிட்டாயா என்று அழைப்பு வந்தது. நான் அங்கு அலுவலகம் சென்றது முதல் என்னென்ன நடந்தன என்பதை எனது அதிகாரியிடம் விளக்கி கொண்டிருந்தேன். அப்பொழுது அங்கு ஒரு வயதான மனிதர் ஒருவர் வந்தார். என் பக்கத்தில் இருந்த மனிதரிடம் ஏதோ பேசி கொண்டிருந்தார். பின்பு திரும்பி நின்று விட்டார். நான் என் செல்ஃபோனை வைத்துவிட்டு அந்த பெரியவரிடம், ஐயா என்ன என்று கேட்டேன். அதற்கு அந்த பெரியவர், தம்பி உடல் முடியவில்லை, எனவே பக்கத்து சீட்டில் இருப்பவரை ஒரு இருக்கையை கொஞ்சம் இடம் தருமாறு கேட்டேன். அதற்கு அவர் மறுத்துவிட்டார் என்று கூறினார். நான் உடனே எழுந்து கொண்டு அந்த பெரியவருக்கு இடம் கொடுத்தேன். அருகில் இருந்தவரையும், மனிதர் பாறை போன்று இருப்பவர், அவர் மனதில் எங்கு ஈரம் இருக்கப் போகிறது என்று என் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு நான் நின்று கொண்டிருக்க அந்த மரி மனிதன் என்னை அருகில் அழைத்தார். தன் பெருத்த உடலை சிரமப்பட்டு குறுக்கிக் கொண்டு ஒரே இருக்கையில் அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டு அமர்ந்து கொண்டார். பக்கத்து இருக்கையை என்னை அமரச் சொன்னார். தன் உடல் வருத்தி என்னை அமர வைத்தவர் பாறை இல்லை, அவர் உள்ளத்திலும் ஈரம் உள்ளது என்பதை அறிந்தேன்.